SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கோட் சூட் எதற்கு? பெரிய தொழிலதிபராக இருந்த ஜிடி நாயுடு அவர்களுடைய வழக்கு ஒன்று நிலுவையில் இருந்தது. அதை டெல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞராக நின்று முடித்து கொடுத்தவர் Baba Saheb doctor BR Ambedkar அவர்கள். அதற்கு கைமாறாக ஒரு பெரிய பெட்டி நிறைய பணத்தை கொண்டு போய் பாபா சாஹேப்க்கு கொடுத்திருக்கிறார் ஜிடி நாயுடு. அதற்கு பாபா சாஹேப் சொன்னாராம், இந்த பணம் எனக்கு வேண்டாம், அதற்கு பதிலாக நான் எப்போது தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் என் பயணச் செலவையும் அங்கே நான் தங்குவதற்கான செலவையும் நீங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஜிடி நாயுடுவும் மிக மகிழ்ச்சியோட அதுக்கு சம்மதிச்சிருக்கிறார். பாபா சாஹேப் டெல்லியிலிருந்து வருவதாக இருந்தா தமிழகத்துல 5 நட்சத்திர விடுதியில தான் ரூம் புக் பண்ணி தருவாராம் ஜிடி நாயுடு. பாபா சாஹேப் என் விருந்தாளி, அத்தோட அவரை வரவேற்று விருந்து உபசரிப்பதில் நான் பெருமை கொள்கிறேன், அவரை நான் சிறப்பாக கவனிக்க வேண்டும் என்று அருகே இருந்தே பார்த்து கொள்வாராம் ஜிடி நாயுடு. ஒரு முறை நட்சத்திர விடுதி ஒன்றுல தங்கியிருந்தவரை ஹிந்து பத்திரிகை ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறார். பேட்டி எடுக்கும் முன்னரே கேட்டிருக்கிறாரு, டாக்டர் அம்பேத்கர், காந்திஜி அவர்கள் மிகவும் ஏழ்மையாக வாழ்கிறார், கதர் உடை தான் உடுத்துகிறார், மேல் ஆடை உடுத்துவதே இல்லை. ஆனா நீங்களோ ஏன் இவ்வளவு ஆடம்பரமான இடத்துல தங்கி இருக்கீங்க? அத்தோட எப்போதுமே கோட் சூட் போட்டு வெள்ளைக்காரன் போலவே வலம் வர்றீங்களே, அதற்கான காரணம் என்ன, ஏன் அப்படின்னு கேட்டாராம் பத்திரிகையாளர். பாபா சாஹேப் சிரித்துக்கொண்டே பதிலளித்தாராம், காந்தி அவர்கள் பல்வேறு வகையில உளவியலாக பாதிக்கப்பட்ட எம் மக்களை மேலும் உளவியலாக தாக்குகிறார். காந்தியே சட்டை இல்லாம இருக்கிறாரு, நாம சட்டை போடாவிட்டால் என்ன என்று ஏற்கனவே சட்டை போடாத எம் மக்கள் அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அப்புறம் எப்படி அவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவார்கள்? நான் கோட் சூட் போடுகிறேன், விலை உயர்ந்த டை மற்றும் ஷூ போடுகிறேன், மிகவும் ஆடம்பரமான இடத்தில் இருந்து கொண்டு எம் மக்களை இங்கே வர சொல்லி நான் சந்திக்கிறேன். என்னை இந்த இடத்தில் பார்க்க வருகிறவன் நல்ல உடை உடுத்த முயல்வான். அதற்காக சம்பாதிக்க உளவியலாக அவனின் மனம் தயாராகும், உழைப்பான். சட்டையே போடாமல் தெரிந்தவன் புத்தாடை உடுத்துவான். வெற்று உடம்பிலிருந்து நல்ல உடைக்கும் அவன் மாறுவான் அப்படின்னு சொன்னார். வாயடைத்து போய் நின்று கொண்டிருந்தார் அந்த ஹிந்து பத்திரிகையாளர். மக்களுக்கு உயர்ந்த பார்வையும் உயர்ந்த வாழ்க்கையையும் வேண்டும் என்பதே அவரது பார்வையாக இருந்தது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தம்மை பின்பற்றுபவர்களிடம் நிலைமையை மாற்றவும் அவர்களை உயர்த்தவும் சரியான ஆடையை அணியச் சொல்வார். மார்பை மறைக்க ஒரு துணி கூட இருக்கக்கூடாத மக்கள் சரியான ஆடைகளை அணிய வேண்டும் என்பது அவரது கனவாக இருந்தது. சூட் அணிவது என்பது நீங்கள் உயர்ந்த மதிப்புள்ள நபர் என்று அர்த்தம்.
யாரேனும் சூட் அணிந்திருப்பதை கண்டால் உங்கள் நினைவுக்கு வரும் முதல் விஷயம் அந்த நபர் மதிக்கப்பட வேண்டும் என்பதே. சமூகத்தில் உயர் வகுப்பினரைப் போலவே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் மதிக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார். மேலும் சூட் அணிவது என்பது நீங்கள் எந்த தொழிலில் பணிபுரிந்தாலும் அதில் உயர் பதவி வகிக்கிறீர்கள் என்று அர்த்தம். பாபா சாஹேப் அனைவரும் மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார். அவர் அவர்களை செல்வாக்கு நிலையில் பார்க்கவும் விரும்பினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.